தூத்துக்குடியில் மோட்டார் பம்புகள் வைத்து கடலில் சங்குகளை எடுக்க மீன்வளத்துறை அனுமதி மறுத்ததை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட சங்கு குழி மீனவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆட்சியரிடம் மனு. சங்கு குளிக்க அனுமதி அளிக்காவிட்டால் சங்கு குழி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் மூலம் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு சென்று சங்கு எடுக்கும் தொழிலில் 3000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாட்டு படகுகள் மூலம் சங்குகளை எடுக்க மீனவர்கள் மோட்டார் பம்புகளை பயன்படுத்தி கடல் பகுதியில் தோண்டி வருவதாக ஒரு பிரிவினர் மீன்வளத்துறைக்கு புகார் அளித்துள்ளனர். புகாரை தொடர்ந்து மீன்வளத்துறை சார்பில் 22ஆம் தேதி முதல் படகுகளில் அமைக்கப்பட்டுள்ள இயந்திர மோட்டார்களை அகற்ற வேண்டும், இல்லையென்றால் நாட்டுப் படகுகளின் உரிமம் ரத்து செய்யப்படும் என மீன்வளத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட சங்கு எடுக்கும் மீனவர் சங்கம் சார்பில் 50க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாரம்பரியமாக 300 ஆண்டுகளுக்கு மேல் முறைப்படி மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் எந்தவித பாதிப்புகளையும் ஏற்படுத்தாமல் தாங்கள் தொழில் செய்து வருவதாகவும் கடல் பகுதியில் கடலுக்குள் இறந்த நிலையில் புதைந்து காணப்படும் சங்குகளை தாங்கள் எடுத்து விற்பனை செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் தங்களுக்கு மீன்வளத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க வேண்டும், இல்லையென்றால் இதை நம்பியுள்ள 10,000 குடும்பங்கள் பாதிக்கப்படும். எனவே மாவட்ட ஆட்சியர் இந்த விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினர். மீன்வளத்துறை தடையை நீக்காவிட்டால் உண்ணாவிரதம், கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக சங்கெடுக்கும் மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
திரேஸ்புர பகுதியில் அனைத்து சமுதாயத்தினரும் சார்ந்த 3000 தொழிலாளிகள் நாங்கள் இந்த சங்கு தொழில் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சங்கு தொழில் பாரம்பரியமாக 200-300 வருட காலங்களாக முத்து குளிச்சு அப்புறம் சங்கு குளிச்சு இதுவரையில எங்க பரம்பரைகள் பூராமே நாங்கள் அந்த தொழிலை மட்டும்தான் சார்ந்து இருக்கிறோம். வேற எந்த தொழிலும் எங்களுக்கு தெரியாது. அந்த தொழில் சுனாமியால பாதிக்கப்பட்ட சங்கு, வெள்ளை சங்குன்னு பிரதஞ்சு கிடக்கிற சங்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சங்கை எடுக்கக்கூடாதுன்னு சில விஷயங்கள் பரிசீலனை பேரு ஏடி ஜேடி இவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா, நீங்க இந்த பம்பு வச்சு ஓடக்கூடாது, தண்ணி பம்பு வச்சு ஓடக்கூடாது, வாங்கக்கூடாதுன்னு வாட்டர் பம்பை நீங்க இறக்கி ஆகணும்னு வருகின்ற 22/11 எங்களுக்கு லெட்டர் தந்திருக்கிறாங்க. நாங்க இந்த தொழிலை நம்பி 10,000 குடும்பம் இருக்குது, 3000 தொழிலாளிகளை ஈடுபடுறோம். அப்போ நாங்க என்ன தொழில் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட நாங்க மனு கொடுத்துருக்குறோம். மாவட்ட ஆட்சியாளர் பரிசீலனை பண்ணி உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், நல்ல ஒரு இதை சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. எங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கல, நல்ல ஒரு இது எங்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரி இருந்தா மிகப்பெரிய போராட்டங்களை கையில் எடுத்து உண்ணாவிரதம் போராட்டம் இந்த மாதிரி போன்ற கருப்பு கொடி நட்டி சில விஷயங்களை பண்றதுக்காக வேண்டி நாங்கள் தொழிலாளி எல்லாருமே ஒன்று சேர்ந்துருக்கிறோம். நாங்கள் தனிப்பட்ட ஆள் கிடையாது, நாங்கள் எல்லா சமூகம் சார்ந்து இந்த போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். அதனால மாவட்ட ஆட்சியாளர்களும் சரி, ஏடி ஜேடியா இருந்தாலும் சரி, எங்களோட ஒப்பீனியனை மொத்தத்தை எங்களோட இதை கேட்கணும். மக்களுக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனை தீரணும் அப்படின்னு கேட்டு அவங்க வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா நாங்கள் வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெற்றுட்டு நாங்கள் நாளைக்கு கடலுக்கு போறதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம். நாங்களும் வாழ்வாதாரம் பாதிச்சா அதில் கிடைக்கிற வாழ்வாதாரம் ரொம்ப மிக குறைவு. இருந்தாலும் பாரம்பரிய தொழிலை நாங்கள் அழிய விடாம பாதுகாத்துக்கிட்டு வரோம். இந்த தொழில் அழியாமல் இருக்கிறது மாவட்ட ஆட்சியர் கையில் இருக்கு. மற்ற மீனவர்கள் சார்ந்து இருக்கிற எல்லா அன்பர்களுக்கும் சொல்றோம், நாங்க பார்க்குற தொழில் மன்னார் வளைகுடா பகுதிக்கு உள்ள இல்லை, 21 தீவு பகுதியிலும் இல்லை. அந்த மன்னார் வளைகுடா வனப்பூங்கா பகுதிக்குள்ள நாங்கள் தொழிலே பண்ணலைங்கிறதுக்கு நாங்கள் உறுதிப்பட லெட்டர் கொடுத்துருக்குறோம். நீங்க மாவட்ட ஆட்சியரும் சரி யாருனாலும் சரி நீங்க அதை பார்த்துக்கலாம். நாங்க வந்து கண்டிப்பான முறையில மன்னார் வளைகுடாவுக்கு அப்பால் உள்ள பகுதியில தான் நாங்கள் தொழில் பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்கள் தோண்டி எடுக்கிறது ஏற்கனவே இருந்த சங்கு பூரா அழிஞ்சு போச்சு. வலை போட்டு சங்கு அழிக்கிறாங்க, நெட்டு போட்டு வலை போட்டு இழுத்து சங்கு அழிக்கிறாங்க. இளநாடுங்கிற ஒரு உற்பத்தி ஆகக்கூடிய அந்த பயிர் எல்லாமே நாசமா போச்சு. அதனால நாங்கள் அழிஞ்சு போன சங்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சங்குனாலதான் எங்களுக்கு வருமானம். அந்த வருமானமே கெட்டு போனா அத்தனை தொழிலாளியும் சாவறதை தவிர வேற வழி இல்லை. அதனால மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனத்துக்கு நாங்கள் இதை செலுத்துறோம். மற்றும் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்காம பார்த்துங்க. நன்றி.
சரி, இப்போ அனுமதி கொடுக்கலாம், என்ன பண்ண போறீங்க?
அனுமதி கொடுக்கலன்னா அதிக விதமான உண்ணாவிரத போராட்டம், அற போராட்டம் நிறைய போராட்டங்களை கையில் எடுத்து வச்சிருக்கோம். கருப்பு கொடி நட்டி போராட்டங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால நாங்க எதிரியாக சித்தரிக்கல. எப்படி சொல்றோம்னா, நாங்க அரசுக்கு எதிரி கிடையாது, நாங்க நண்பர் தான். எங்க வாழ்வாதாரம் பாதிக்கும் போது நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. அதனால நாங்க எந்த அரசுக்கோ எந்த ஆளுங்கட்சிக்கோ நாங்க எதிரி கிடையாது, சமமா தான் சொல்றோம். எங்க வாழ்வாதாரம் பாதிக்கிற அளவுக்கு நடக்காம எங்க வாழ்வாதாரம் எங்க கையில இருந்துச்சுன்னா நாங்க இந்த போராட்டத்தை நாளைக்கே கைவிடுறதுக்கு.
அவர்களுக்கும்
சவுண்டா.
மீன்துறை உதவி இயக்குனர், இணை இயக்குனர் அனைவருக்கும் எங்கள் சங்குகுழி சங்கங்கள் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இந்த சங்குகுழி தொழிலில் 200 வருஷ காலமாக எங்கள் முன்னோர்கள் இந்த சங்குகுழி தொழிலை செய்து வருகிறார்கள். இந்த சங்குகுழி தொழிலை சார்ந்த தொழிலாளிகளுக்கு முத்து நகர் என்று பெயர்ந்தால் அந்த தூத்துக்குடியில் எங்கள் தொழிலாளிகளை முன்னோர்களே சேரும். ஆக இந்த தொழிலை நாங்கள் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது உயிர் சங்கு எங்களுக்கு பழுதடைஞ்சு விட்டது. பழுதடைஞ்சதுக்கு காரணம் என்னவென்றால் இந்த வலைகள், லாஞ்சி மடிகள் இன்னும் அனைத்தும் போட்டு இழுத்ததினால், நரம்பு வலைகள் போட்டு இழுத்ததினால் எங்களுக்கு அந்த உயிர் சங்கு இல்லாமல் போய்விட்டது. இந்த கடந்த சுனாமி வந்த காரணத்தினால் கடலுக்குள் உயிர் சங்குகள்லாம் செத்து மண்ணுக்குள் மங்கி போய் இருக்கிறது. அந்த சங்குகளை நாங்கள் தூசியை தட்டி எடுப்பதற்காக நாங்கள் இந்த மோட்டார் பம்பை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில நபர்கள் நாங்கள் செய்யும் தொழில் தவறானது என்று மீன்துறைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அவர்களுக்கு இந்த லெட்டரை கொடுத்து எங்களை தொழில் செய்ய விடாத அளவுக்கு சில பேர் பண்ணி கொண்டு வருகிறார்கள். இப்போ நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்குறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்கள் அவல நிலையை கவனத்தில் கொண்டு எங்கள் தொழிலை பாதுகாத்து தருமாறு மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
உங்க பேரு?
அதை வந்து அவங்க வந்து இன்னும் பாதுகாத்து தராவிட்டால் நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் வந்து அரசுக்கு கொண்டு போக வேண்டிய போராட்டம், உண்ணாவிரதம் இது அடிப்படையில் அரசுக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்வதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.